ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தரமான தரமான தரமான
என்னடா ஜமீன்தார் வீட்டு பொண்ணு அந்த நான் என் கடையில லோல் பாரு. எதுக்கு இப்ப வல்லு வல்லுன்னு உயிர் நீ? என்ன வாய கலர்றாங்க?
வேலையை பாரு. அமைதியாக.
உன் பொண்டாட்டிகிட்ட பேசுனானே என்னாண்ட பேசுனா? இப்ப மட்டும் மணி ஆகலையா?
இதோ வந்துட்டேன்.
என்னடா டைம் ஆகுது?
வீட்டில் மாவு பாக்கெட் வாங்கி வர சொன்னாங்க.
என்ன சொல்றதுக்கு இல்லடாப்பா. ஏன் நிக்கிறீங்க? கிளம்புங்க. ஹாய் ஹலோ, நாங்கள் தான் உங்கள் ட்ரீம்ஸ் ஃபேமிலி. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கேமரா பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும், இன்ட்ரோ பார்த்தாலும் தெரிஞ்சிட்டு இருக்கோம், தம்ப்லைன் பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கோம்.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தரமான தரமான தரமான
தரமான செய்கை.
தரமான சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு இறக்க போகிறோம். அம்மா வந்து ப்ராங்க் செய்ய போகிறோம். ஸோ அம்மாவை யார் யார் வந்து ப்ராங்க் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா மனப்பாடமாக பேசுறதுன்னு பார்க்குறீங்க. ஸோ இது ரொம்ப நாளாக கனவுங்க இது. அதனால தான் வந்து ஃப்ளூயண்ட்டாக வந்துகிட்டே இருக்குது. ஒருத்தவங்க வெறுப்பு ஏற்றுனா நமக்கு ரொம்ப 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 பிடிக்கல.
ஐயோ, jolly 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 jolly.
நம்ம ப்ராங்க் மன்னர்கள். ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப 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 நாள் கழிச்சு தான் ப்ராங்க் எடுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு நம்ம எடுக்கும் போது அவங்களுக்கு வந்து புரியக்கூடாதுல்ல. ஸோ அதனால் வந்து ஸோ இப்போ வந்து எப்படி ப்ராங்க் நம்ம எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மைக் மாட்டிகிட்டு இருப்போம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைட் செட்டப்லாம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிட்ருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கடையில் இருக்காங்க. அம்மா வந்து நம்ம வந்து ப்ராங்க் பாச்சி ப்ராங்க்ன்ற பாருங்க. அம்மா வந்து நம்ம வீடியோ எடுக்க கண்டென்ட் எடுக்க எப்பவுமே கூப்பிடுவோம். ஸோ அப்போ வந்து அம்மா வந்து ஒரு half an hour 1 hour எடுத்துகிட்டு திரும்பி கடைக்கு போயிடுவாங்க. கூப்பிட போகும்போது பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எப்பவுமே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக தான் வருவாங்க. ஸோ அவங்க வரத்துக்குள்ளே நம்ம
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
வந்து இந்த ப்ராங்க் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து கன்வே பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏன் நீ லேட்டாக வந்த, வீடியோ எடுக்க உனக்கு இஷ்டம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கேட்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா விக்கியை வந்து கொஞ்சம் லேட்டாக வர சொல்லிட்டேன். விக்கியை வந்து நான் திட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து உனக்கு என்னப்பா கேமரா எடுக்க கொஞ்சம் சீக்கிரமாக வர மாட்டியா, நீங்கள் இப்படியே லேட் பண்ணீங்கன்னா வீடியோ எப்படி எடுக்கிறது, எப்படி எடுத்து போகிறது சொல்லிட்டு அப்படி அவனை திட்ட போகிறேன். ஸோ அப்போ வந்து வர கான்வர்சேஷன் இந்த வீடியோ. ஸோ அம்மாவை லைட்டாக ட்ரிகர் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்னு நினைக்கிறேன்.
போய் தொலை.
ரொம்ப வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். பெருக்கு தலை எழுத்துவங்க கூட ஒரு வேலையை ஒழுங்காக செஞ்சு தொலைறது கிடையாது எதுவுமே வீட்டில். இன்னும் அந்த மேடம் சொல்லிட்டு நான் அவங்க இன்னும் வரத்துக்கு இன்னும் அவங்க ஒரு 4 மணி நேரம் ஆக்குவாங்க. இது இது எப்படி போகுதுன்னு எனக்கு புரியல.
சுத்திட்டு இருக்க மாட்டியாடா?
அப்படியே நான் அந்த ஃப்ளோ ஸ்டார்ட் பண்ணேன்னு வெளியே வரும்போது அவங்களுக்கு கேட்கும்.
ஓவரா திமுறாலாம் பேசக்கூடாது.
டக்குன்னு வேலையை பாரு, ஆகட்டும்.
என்னடா
நான் என்ன உக்காருங்க, இப்போ தானே வீட்டுக்கு வந்தீங்க, பெருக்கி நிற்கிறோம். இந்த சார் ஒருத்தர் கேமராமேன் வரணும், உங்களுக்கு தான் நீங்கள் ஜமீன்தார் வீட்டு பொண்ணு வருவீங்க பொறுமையாக கூப்பிட்டா.
ஜமீன்தார் வீட்டு பொண்ணு அந்த நான் ஏன் கடையில் லோல் போடுறான்?
இது ஒரு நல்ல கேள்வி.
அப்போ கூப்பிடும் போது வாங்க.
அதான் வந்துட்டாங்கல்ல.
கடை ஈத்து மூட சொல்லிட்டல, இன்னும் ஈத்து மூடுறீங்களா? ஈத்து மூட மாட்டீங்களா?
வீட்டு முட்டை எப்படி சாப்பிடுச்சு?
நான் தான் சோறு போகிறேன்றேனே.
சோறு போட்டால் மட்டும் போதம்மா, என்ன கை சலுக்கு எனக்கு வேணாவா?
திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ.
நீ வேணாம், நான் தேவை பேச வேணாம், சண்டை தான் வரும். முடிஞ்சிச்சாங்க உங்க வேலை? இந்தாங்க மைக் மாட்டி ரெடியாக இருங்க.
என்ன கண்டென்ட்?
கண்டனி என்ன கேளுங்க, என்ன கண்டனி?
எதுக்கு இப்போ வல்லு வல்லுன்னு உயிர் நீ?
நான் ஏன் பொண்டாட்டி பேசுகிறேன், உங்ககிட்ட பேசுறேன் நான்.
உன் பொண்டாட்டிகிட்ட பேசுனானே என்னாண்ட பேசுனான்னா பாவலை கேட்டான்னா என்ன கேட்டான்னா எல்லாம் ஒன்று தான்.
ஏ அவனுக்கு ஃபோன் பண்ணுறியா? அவனுக்கு விக்கிக்கு ஏன் இவ்வளோ நேரம் அவன் இன்னும்?
எனக்கு மைக்கு.
30 மைக்கா இருக்கே.
30 மைக்கு வாங்கிறதுக்கு அவ்வளோ பணம் வச்சுக்கிறியா?
உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருக்கா?
சரி சொல்கிற கேளு.
சொல்லு.
இப்போ வந்து அந்த படத்துக்கு போகிற கண்டது ஓகேல சொல்கிறேன். நான் வந்து உங்ககிட்ட கேட்பேன், இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கா இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கான்னு கேட்பேன். நீ என்ன சொல்லணும், இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்குடா இது போட்டுடா அப்படின்னு. ஓகேவா?
ம் ம் சரி.
அதான் ஃபர்ஸ்ட் ஷாட்டு. அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது வீடியோ சொல்கிறேன்.
ம்
இதோ வந்துட்டேன்.
அடிக்கலாமா?
என்னடா டைம் ஆகுது?
வீட்டில் மாவு பாக்கெட் என்ன சொன்னாங்க.
எங்க ஆயா எங்க மாவா என்னதான் தோசை துண்ணுங்க.
நான் சொல்கிறதுக்கு இல்லைடாப்பா. ஃபோன் வாங்கி போடு.
இப்போ எதுக்கு என் கோவத்தில் அவன் மேலே காமிச்சுன்னுக்கிற நீ?
இப்போ நானா கோவத்தை காமிச்சேன்னு புரியலையா?
ஆ அண்ணன் அடம் போட்டு மூஞ்ச காமிக்கிறானே.
என்னாச்சுமா?
ஆ என் மேலே இருக்கிற வெறுப்பேத்த வந்து உன் மேலே காமிக்கிறான் அவன்.
மோ இப்போ நான் உங்ககிட்ட மூஞ்சால காமிச்சேன் நான்?
இல்லையே, என்னாச்சு? வாங்கம்மா, ஸ்டார்ட் பண்ணலாம், டைம் ஆகுமா?
ம்
மா சும்மா பேசணும்னு பேசாத, அப்புறம் நான் சொல்லிட்டேன் வாயை மட்டும் கலராதீங்க, அமைதியாக வேலையை பாருங்க, அமைதியாக வேலை பாருங்க, அப்புறம் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
என்ன வாயை கலர்றாங்க? எங்கேயோ போகிற மாதிரி எத்தா என் மேலே கொஞ்சம் ஏறாத்தான்ற மாதிரி ஏறாத்துற.
நான் என்ன பாவம் பண்ணேனோ இவங்கிட்ட இப்படி படாப்படுறேன்.
ஸ்டார்ட் பண்ணுறேன். அதான்டா இந்த ட்ரெஸ் பிடிக்குதா இந்த ட்ரெஸ்ஸை பிடிக்குதா கேட்பேன்.
ம்.
அவங்க இதை பிடிச்சி இது சொல்லு, நான் இதை போட்டு வருவேன், அதுக்கேற்ற மாதிரி.
சென்டிமெண்ட்
ம்
அவங்க கிட்ட கன்வே பண்ணணும்.
அதான் எந்த இந்த ட்ரெஸ் பிடிக்குன்னு சொல்லி சொல்கிறேன்.
அப்புறம் அவங்க அந்த கோவமா இருப்பாங்கல்ல, அந்த இதுலயே
சென்டிமெண்ட் ஃபீலிங்ஸாக ம் ம் அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா? ம் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
அபி அமைதியா இரு.
அப்படியே அமைதியாரு.
ஸ்டார்ட் பண்ணலாமா? நீங்க ரெண்டே பேரா?
ஏன் இன்னொரு 30 பேர் எடுத்துக்கோமா?
இல்ல அண்ணி இருக்கிறாங்களா?
வாரம் வாங்கம்மா.
உங்களுக்கு 30 பேர் கொடுக்குறாங்களா?
சாதிக்க பிறந்தவன்டா இந்த சக்கரபாண்டி.
உன்னை சோதிக்க பிறந்தவன்டா இந்த வெற்றிவேலு.
அம்மா இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ, இந்த ட்ரெஸ் போட்டுக்கோமா.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு.
என்ன பண்ணுற?
என்னமோ பண்ற போய் தொலைடா.
என்ன பண்ணும்?
இல்லை இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படின்னா
வேற என்ன பண்ணுன்றா?
அம்மா ஏன் சோகமா சொல்றீங்க அதை?
மோ ஃபீலிங்ஸ் இல்லைன்னா ஸ்டார்டிங்கே ஃபீலிங்ஸ் ஆகக்கூடாது. டேய் புரிய வேடா எப்பா, என்னடா நீங்கள் வெறியேற்றினுக்கிறீங்க எல்லாருமே சேர்ந்து.
எனக்கு என்ன தெரியும்?
நீ தான் கன்வே பண்ணணும், நாங்க என்ன கன்வே பண்றது?
இல்ல இல்ல, நான் வரத்துக்கு முன்னாடி அது நடந்திருக்கு. அவங்க வேணுமே சோகமா இருக்கிறாங்க. இப்படி இருந்தா எப்படி எடுக்க முடியும் வீடியோ?
ம் சரி சரி, நல்லா சொல்கிறேன்.
நீ ஏந்திரு ஃபஸ்ட்டு, ஏந்திரு, பண்ணுறது பாரு ஃபஸ்ட்டு ஏந்திரு.
அம்மா என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
இந்த மாதிரிலாம் பண்ணினா இன்னொரு வாட்டி வீடியோ எடுக்கலாம் நான் வரமாட்டேன், பார்த்துக்கோ.
நல்லா தானே சொன்னீங்க.
நீ வீடியோ எடுக்க வந்தா வா, வரா கட்டி போ, வரலாம் நான் ஆஃபீஸ் கிளம்பி போக போகிறேன்.
இனிமேல் எனக்கு கூப்பிட்ற வச்சுக்காத. அவ்வளோ. நீ நான் ஏன் மிரட்டுறேன்?
மிரட்டுறியா? ஆ
எப்போ பார்த்தாலும் சிடு சிடு மூஞ்ச காமிச்சுன்னுக்கிற சும்மா சும்மா. அவனை நட நானும் திட்டுறேன், என்ன நட என்ன திட்டுற, என்னத்தான் நடக்குது இங்க?
மா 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 ஓவரா பண்ணாத சரியா?
ஓவராலாம் பண்ணல.
டேய், இப்ப நீ சப்பே ஆயிட்டடா.
ஏய் உன்னை அமைதியாக இருக்க சொல்றியம்மா, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதான் இங்கே உட்கார் பாரு, அதை
அம்மா அம்மா அம்மா, ஒரே ஒரு வீடியோ பாருங்க.
உக்காரி. இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ, இந்த ட்ரெஸ் போட்டுக்கோமா.
இது போட்டுக்கப்பா, நல்லா இருக்கும்.
சரிம்மா. இதான் ரியாக்ஷன் பார்த்தீங்க. ஏன் மூஞ்ச ஏமா பார்க்குறேன், இங்கே பாருமா. ஏன் மூஞ்ச ஏமா பார்க்குறேன், இங்கே பாருமா.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
அப்புறம் திரும்பி நான் ரியாக்ட் பண்ணியே
சும்மா வள்ளு வள்ளுன்னு நாய் மாதிரி குலைக்காதே. எந்திரி.
வல்லு வல்லுன்னு கொலைகிறாங்க. ஏன் மூஞ்சில என்ன தெரியுது உங்களுக்கு? எங்கே தானே பார்க்க சொல்கிறேன் ஒரு ரியாக்ஷனுக்கு.
மூஞ்சி பார்த்தா நாய் ஞாபகம் தான் வரும்.
டேக்மா கரெக்டாக பண்றீங்க.
அங்கே கால் தடுக்கு போகுது.
நான் தாடிக்கு உயிரானா உயிலையோ நீங்கள் பாருங்க. ஓகேடா ஸ்டார்ட் பண்ணிட்டா? ம் அம்மா இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ, இந்த ட்ரெஸ் போட்டுக்கோமா.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குப்பா, அழகா இருக்கு.
ஆ அழகாக இருக்கால உன்னை நான் கேட்கல,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இந்த ட்ரெஸ்ஸு போட்டுக்குவான்னு கேட்டு இந்த ட்ரெஸ் போட்டுக்குப்பா அப்படின்னு சொல்லு.
ம் சரி.
ஏன் இப்போ ஒரு டயலாக் எக்ஸ்ட்ரா போனா இப்ப என்ன ஆயிட போகுது உனக்கு?
ஓகே வெக்கன்.
நல்லா தானே சொன்னாங்க.
சுஜி இந்த பருப்பு மாதிரி என்கிட்ட பேசுனுங்க சரியா?
இந்த பாரு, வாயில பொறுமையா பேச கத்துக்கோ.
என்ன பொறுமையாக பேசு, பொறுமையாக பேசுனேன். இஷ்டம் தான் செய்யுங்களா கிளம்பு.
ரொம்ப வாய் பைத்தியமே தான் பேசினுங்கிற.
பேசியே டைம் வேஸ்ட் பண்றீங்க.
இப்ப மட்டும் மணி ஆகலையா?
மணி ஆகுது ஆகலையோ உங்க வேலையை பார்த்து நீங்க கிளம்புங்க, நான் பார்த்துன்னு கிளம்புறேன். ஏய் சோத்த போடு போ.
இன்னொரு வாட்டி நீ கடையான் வந்து என்ன கூப்பிட்டு
பாப்பா உன்னை அப்படியே கூப்பிடுறாங்க உங்க மகாராணி, கிளம்புங்க. ஏய் ஏய் மைக் கைட்டு வைடா, போடா மைக் கைட்டு வை. கிளம்புன்ட்டேன், ஏன் நிக்கிறீங்க? கிளம்புங்க, கடை போய் பார்த்துங்க போங்க. நான் 5000 ரூபாய் உங்களுக்கு நான் தெரியும் இந்த மைக் பற்றி.
போயிட்டாங்க போ.
போட்ட விடு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஏய் பிராங்க் உண்மையாயிடாதடா.
சரி சரி பிராங்க். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்மா தரமாக சம்பவம் செஞ்சு விட்டாச்சு. ஆக்சுவலாக இப்போ வருவாங்களா இல்லையாண்டா எனக்கு தெரியாது. வந்தால் வீடியோ அப்படி முடிக்கிறேன், இல்லை இப்படியே முடிச்சிடுறேன் இப்போதைக்கு. ஸோ வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. ஸோ அம்மா வந்துட்டாங்கன்னா அம்மா வச்சு முடிச்சுக்கிறேன்.
சரி ஜஸ்ட் இப்போ இவங்க அப்படி இவ்வளோ கத்துனாங்க, அவங்க எப்படி இப்படிதான் பேசினாங்க. நம்மள ஒரு வார்த்தை பேசணும் வரும்டா வாய் இங்க இருந்து.
அதே மாதிரி தான் நாங்கள் பேசினா வருது வாயிலிருந்து.
பண்ணிடுவேன்.